And Mr. A. Rajkumar. ஆடுகளம் ஒன்றில் இரு அணி. Third raid, Sathankulam third raid.
2-2 புள்ளிகள். இரண்டு வெற்றி புள்ளிகள் ஸ்ரீவைகுண்டம்.
ஆடுகளம் ஒன்றில் கயத்தார் 6 புள்ளிகளையும்
ஸ்ரீவைகுண்டம் டைம். ஆடுகளம் இரண்டில் தேர்ட் ரைடு ஸ்ரீவைகுண்டம். இரண்டு, ஒரு வெற்றி புள்ளி ஸ்ரீவைகுண்டம்.
Favour of Kayathar. ஆடுகளம் ஒன்றில் கயத்தார் 15 புள்ளிகளையும் சாத்தான்குளம் 8 புள்ளிகளையும் எடுத்து கயத்தார் முன்னணியில் உள்ளது.
ஸ்ரீவைகுண்டம் 7. ஸ்ரீவைகுண்டம் தூத்துக்குடி 7-7 புள்ளிகள். Bonus plus 1, 2 time.
ஆடுகளம் 2இல் தூத்துக்குடி தேர்ட் ரைட். ரைடர் தூத்துக்குடி 8 புள்ளிகள், ஸ்ரீவைகுண்டம் 12 புள்ளிகள்.
ஆடுகளம் 1இல் கயத்தார் 15, சாத்தான்குளம் 8. கயத்தார் 17, சாத்தான்குளம் 8. The favour of Kayathar. ஆடுகளம் 1இல் the favour of Kayathar.
12 புள்ளி.
Sathankulam 11, Kayathar 19.
மீண்டும் ஒரு புள்ளி.
20. Kayathar 20, Sathankulam 11. The favour of Kayathar.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி. ஸ்ரீ
23க்கு 12. Favour of Kayathar. 23-12. Kayathar 23, Sathankulam 12. Favour of Kayathar. Favour of Kayathar.
13-16 favour of Srivaikuntam. ஆட்ட நேர இடைவேளையின் போது பி கிரவுண்டில் 18-19. 14 புள்ளிகள் தூத்துக்குடி, 18 புள்ளிகள் ஸ்ரீவைகுண்டம்.
1 point Thoothukudi. ஆடுகளம் இரண்டில் third raid. Thoothukudi third raid.
Third raid. ஆடுகளம் ஒன்றில் சாத்தான்குளம் தேர்ட் ரைட்.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி தூத்துக்குடி.
17, 10 புள்ளிகள் வித்தியாசத்தில் கயத்தார். சாத்தான்குளம் தேர்ட் ரைட்.
ஆடுகளம் இரண்டில் Thoothukudi third raid.
third raid. Third raid.
Third raid Srivaikuntam. இரண்டு வெற்றி புள்ளிகள் முன்னிலையில் ஸ்ரீவைகுண்டம். தேர்ட் ரைடு தான். Third raid Srivaikuntam third raid.
third Raid தான்.
சூப்பர் டேக்கிள், இரண்டு வெற்றி புள்ளிகள்.
சாத்தான்குளம் 18, the favour of Kayathar. Third raid. ஆடுகளம் ஒன்றில் சாத்தான்குளம் தேர்ட் ரைட்.
இரண்டு புள்ளி சமநிலை. ஆடுகளம் இரண்டில் 21-21.
28க்கு 18. ஆடுகளம் ஒன்றில் 10 புள்ளி வித்தியாசத்தில் கயத்தார். கயத்தார் 28, சாத்தான்குளம் 18.
1 + 2 3 point. மூன்று வெற்றி.
29க்கு 18, ஃபேவர் ஆஃப் கயத்தார். ஆடுகளம் ஒன்றில் கடைசி 4 நிமிடங்கள். ஆடுகளம் ஒன்றில் கடைசி 4 நிமிடங்கள்.
Third raid, third raid, third raid Thoothukudi. Time over. மீண்டும் ஒரு புள்ளி.
மீண்டும் ஒரு புள்ளி. 25, ஒரு புள்ளி வித்தியாசத்தில் ஸ்ரீவைகுண்டம். 2 + 2. ஒரு மீண்டும் third raid. Raider out 1. மீண்டும் ஒரு டைம் அவுட் சிறுவை. கடைசி ஒரு நிமிடம். லாஸ்ட் மினிட் ஆஃப் பிளே. ஒரு புள்ளி.
விளாத்திகுளம் கயத்தார் நாளை 4 மணி அளவில் 4 மணிக்கெல்லாம் கிரவுண்டுக்குள்ள ஃபர்ஸ்ட் செமிஃபைனல், செகண்ட் செமிஃபைனல் ஓட்டப்பிடாரம் இப்பொழுது ஜெயிக்கும் அணி. செகண்ட் செமிஃபைனல் விளாத்திகுளம் கயத்தார் ரெடி ஆயிக்கோங்க. முதல் அரையிறுதி விளாத்திகுளம் கயத்தார் 4 மணிக்கு ரெடி ஆயிக்கோங்கப்பா. ரெண்டாவது அரையிறுதி ஸ்ரீவைகுண்டம் ஓட்டப்பிடாரம்.